வணக்கம். தெலுங்கானா மாநிலம் சங்காரெட்டி மாவட்டம் அமீன்பூர் பகுதியை சேர்ந்தவர் தான் முப்பத்தைந்து வயதான ரஜிதா. இவருடைய கணவர் தான் சென்னையா. இவருக்கு ஐம்பத்தைந்து வயதாகிறது. சென்னையா செக்யூரிட்டியாக வேலை செஞ்சுட்டு வராரு. சென்னையாவுடைய முதல் மனைவி இறந்து விட்டதால இரண்டாம் தாரமாக ரஜிதாவை அவர் திருமணமும் செஞ்சுக்கிட்டாரு. கடந்த பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இவருடைய திருமணம் நடந்த நிலையில தற்போது இந்த தம்பதிகளுக்கு மூன்று குழந்தைகளும் இருக்காங்க. தம்பதிகளுக்கிடையே இருபது வயது வித்தியாசம் அதிகம் என்பதால தாம்பத்திய வாழ்க்கையில இடைவெளியும் ஏற்பட்டிருக்கு. தன்னை விட இருபது இருபது வயது அதிகமான நபரை திருமணம் செஞ்சுக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையை இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி ரஜிதாவும் விரக்தியில் இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் தான் தொண்ணூத்தாறு படபாணியில் ரஞ்சிதா படித்த பள்ளியில் பத்தாம் வகுப்பு மாணவ மாணவிகளுடைய ஒருங்கிணைப்பு கூட்டம் நடந்திருக்கு. இந்த கூட்டத்தில் ரஜிதாவும் கலந்துருக்காங்க. அங்கே நடந்த விருந்து உபசரிப்புலையும் அவங்க கலந்துக்கிட்டாங்க. அந்த சமயத்தில் தான் அவங்களோட பத்தாம் வகுப்பு படித்த அவருடைய தோழனான சிவகுமாரை வந்து சந்திச்சிருக்காங்க. அப்போ ரெண்டு பேருமே வந்து பேசி பழக ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் செல்ஃபோன் நம்பரை மாற்றி தினமும் பேசிக்கிட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் இந்த நட்பானது மெல்ல மெல்ல அவங்களுக்குள்ள காதலாக மாறியிருக்கு. அவங்களுக்குள்ள நெருக்கத்தையும் அதிகமாக்கியிருக்கு. அதன் பிறகு இரண்டு பேருமே இருசக்கர வாகனத்தில் ஒன்றாக பல இடங்களுக்கு சுற்றி வந்திருக்காங்க. அதுக்கு அடுத்த கட்டமாக தனியார் விடுதிகளில் அறையெடுத்து இரண்டு பேரும் தனிமையில் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அந்த தன்னுடைய காதலான சிவகுமார் கிட்ட ரஜிதா வந்து என்னை திருமணம் செஞ்சுக்க அப்படின்னு சொல்லி ரஜிதா கேட்டிருக்காங்க. அப்போது சிவகுமார் சொல்லியிருக்காரு, உனக்கு மட்டும் ஃபேமிலி இல்லைன்னா இப்போவே நான் தாலி கட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி ரஜிதாவை வந்து உசுப்பேத்தி விட்டுருக்காரு. உன்னுடைய கணவன் குழந்தைகளை நீ விட்டு விட்டு வந்தால் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சிவகுமாரும் சொல்லியிருக்காரு. இதனால் இரண்டாம் தாரமாக தன்னை விட இருபது வயது அதிகமான ஒரு வயதான நபருக்கு வாக்கப்பட்டு என்ன சுகத்தை கண்டேன் அப்படின்னு சொல்லி வெறுத்து போன ரஜிதா சிவகுமாருடன் சேர்ந்து வாழ்க சேர்ந்து ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்க திட்டமிட்டிருக்காங்க. இதுக்கு தடையாக இருக்கக்கூடிய தன்னுடைய மூன்று குழந்தைகளையும் தன்னுடைய கணவனையும் தீர்த்து கட்டி விடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கொடூரமான ஒரு முடிவுக்கும் வந்திருக்காங்க. அதுக்காக திட்டமிட்ட அவங்க கடந்த இருபத்தி ஏழாம் தேதி தன்னுடைய மூன்று குழந்தைகளுக்கும் தன்னுடைய கணவனுக்கும் தயிர் சோற்றில் விஷத்தை கலந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. அப்போ தன்னுடைய மூன்று குழந்தைகளுக்கும் அவங்க தயிர் விஷம் கலந்த தயிர் சோறை வந்து சாப்பாடை ஊட்டி விட்டுருக்காங்க. அப்போ அவருடைய வீட்டுக்கு அவருடைய கணவனும் வந்திருக்காரு. தன்னுடைய கணவனான சென்னையாவுக்கும் அதே தயிர் சாப்பாடை வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ த சென்னையா வந்து இல்லை, எனக்கு தயிர் பிடிக்காது, எனக்கு வேண்டாம், நான் வேற ஏதாவது சாப்பிட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவர் வெளியே போயிட்டாரு. ஆனாலும் நமக்கு எடுத்த முடிவில் வந்து பின்வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய குழந்தைக்கு விஷம் கலந்த உணவை சாப்பாடை வந்து கொடுத்துருக்காங்க. கொஞ்ச நேரத்திலேயே அவருடைய குழந்தைகள் எல்லாருமே வந்து மூன்று பேருமே வாந்தி எடுத்து சாகும் நிலைக்கு சென்றிருக்காங்க. அப்போ வெளியே சென்ற சென்னையா மீண்டும் வீட்டுக்கு வந்து பார்த்தபோது குழந்தைகளை பார்த்து அவர் பதறி போயிருக்காரு. குழந்தைகள் எல்லாமே தனக்கு வயிறு வலிப்பதாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவருடைய மனைவியான ரஜிதாவும் தனக்கும் வயிறு வலிப்பதாக பொய்யாக நாடகம் ஆடியிருக்காங்க. உடனடியாக அவருடைய கணவனான சென்னையா தன்னுடைய மூன்று குழந்தைகளையும் தன்னுடைய மனைவியையும் அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்காங்க. அங்கு மருத்துவர்கள் பரிசோதனை செய்த பார்த்தபோது அவருடைய மூன்று குழந்தைகளுமே பரிதாபமாக இறந்துவிட்டதாக தெரிவிச்சிருக்காங்க.
இந்த நிலையில தான் மனைவியுடைய நாடகம் தெரியாமல் அதே மருத்துவமனையில் தன்னுடைய மனைவியை தீவிரமான சிகிச்சை பிரிவில் சேர்த்திருக்காரு சென்னையா. இந்த தகவலிருந்து வந்த போலீசாருடைய சந் போலீசார் வந்து சந்தேக மரணம் அப்படின்னு சொல்லி வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கினாங்க. முதல்ல போலீசாருக்கு சென்னையா மீது தான் வந்து சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. அவர்கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில தான் அவர் இந்த விஷயத்தை சொல்லியிருக்காரு. வீட்டில் வந்து என்னுடைய மனைவி எனக்காக தயிர் சாதம் வச்சிருந்தா, நான் அதை வேணான்னு சொல்லி வெளியே போய் சாப்பிட்டுட்டு திரும்ப வரும்போது என்னுடைய குழந்தை எல்லாருமே வந்து தயிர் சாதத்தை சாப்பிட்டதால வயிற்று வலி வந்துருச்சு, இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு போல், ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு போல், அதனால தான் நான் வந்து ஆஸ்பத்திரியில் கொண்டு வந்து சேர்த்தேன் அப்படின்ற மாதிரி சென்னையா வந்து சொல்லியிருக்காரு. இதனால் போலீஸாருடைய சந்தேக பார்வையானது ரஜிதா பக்கமாக திரும்பியிருக்கு. இதனால் ரஜிதா வந்து பயன்படுத்திய செல்போனை கைப்பற்றி போலீசார் ஆய்வு செய்யும் போது தான் அவர் தன்னுடைய பள்ளி தோழனான சிவகுமாருடன் செல்போனில் நீண்ட நேரம் பேசியிருப்பது போலீசாருக்கு தெரிய வந்திருக்கு. இதனால் உடனடியாக ரஜிதாவை வந்து மருத்துவமனையிலிருந்து காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று போலீசார் தங்களுடைய கிடுக்குப்பிடி விசாரணையை தொடங்கியிருக்காங்க. இது அப்போ போலீசார்கிட்டையும் வந்து ரஜிதா வந்து நாடகமானாங்க. எனக்கு எதுவும் தெரியாது, நான் என் குழந்தைகளுக்கு தயிர் சாதம் சாப்பிட கொடுத்தேன், அதே தான் நானும் சாப்பிட்டேன். சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலே வந்து எல்லாத்துக்குமே வந்து வாந்தி வந்துச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து வயிறு வலி இருந்துச்சு. அந்த சமயத்தில் தான் என் கணவன் வீட்டுக்குள்ளே வந்தார். அப்போ தான் என் கணவன்கிட்ட போய் சொன்னேன், எனக்கு வாந்தி வருது, கடுமையாக வயிற்று வலிக்குது, என்னை உடனடியாக ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னேன். என் கணவனும் உடனடியாக என்னை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு வந்தார். ஆனால் என் குழந்தைங்க எல்லாமே செத்து போயிட்டாங்க. அது எப்படி இறந்தாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் ஏன் உயிரோடு இருக்கேன்னு எனக்கும் தெரியல. என் குழந்தைகளோட நானும் செத்து போயிருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி கதறி எழுதியிருக்காங்க. அதன் பிறகு தான் போலீசார் வந்து தங்களுடைய விசாரணையில் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தியிருக்காங்க. இதில் தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாயிருக்கு. அதன்படிதான் ரஜிதா தன்னுடைய கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருப்பதற்காக தன்னுடைய குழந்தைகளையும் தன்னுடைய கணவனையும் கொலை செய்ய தயிர் சாதத்தில் விஷத்தை வைத்து கொலை செய்ய முயன்றதை அவர் ஒப்புக்கிட்டாங்க. இதையடுத்து ரஜிதாவை கைது செய்த போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையிலும் அடைச்சிருக்காங்க. காதலுடன் செல்ல விரும்பினால் குழந்தைகளை ஏன் கொல்ல வேண்டும் என கணவன் தற்போது கதறி அழுத காட்சியை தான் காண்போரையே கண்கலங்க வைத்திருக்கிறது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.